கோயிலுக்கு வரும்போது பகவானுடைய நாமத்தை சொல்றாங்க. அப்போ அது ஒரு நாம சங்கீர்த்தனம் ஆயிடுமா அப்படின்னு பார்த்தா, ஸ்ரீமத் பாகவதத்துல நாம சங்கீர்த்தனம்னா என்ன அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வாயார பகவானுடைய நாமத்தை நீங்க சொல்றீங்க, ரைட், அது நாம சங்கீர்த்தனமா அப்படின்னா இல்லை. பகவானுடைய பாடலை பாடியிருக்கீங்க, அது எப்ப நாம சங்கீர்த்தனம் ஆகுது அப்படின்னா, வாயார பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கும் பொழுது ஹிருதயத்துல அவனுடைய ரூபத்தை யாரால தாரணம் செய்ய முடியுது? உதாரணத்துக்கு ராமர் மேல பாடுறீங்க, வாய் பாடணும், ஹிருதயத்துல ராமனுடைய ரூபம் இருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி நடந்தா நாம சங்கீர்த்தனமா சார்? இல்லை. முதல்ல இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி நடக்கணும். ஹிருதயத்துல பகவானுடைய ரூபம் தரிக்கணும். சரி, அடுத்து என்ன செய்யணும் சார் அப்படின்னா, மனசுல கிரியை நடக்கணும். மனசுல அப்படின்னா நம்ம மனசு அங்க இங்கேயும் சிந்தையிலாக ராமன் என்னென்ன செய்தாரோ அதனுடைய லீலையெல்லாம் நம்ம மனசுல சுத்தின்னு இருக்கணும். மனசு எப்பவுமே ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை, எங்கேயோ அலைப்பாயுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா அலைப்பாயறது கூட ராமனுடைய மகிமை எங்கெல்லாம் நடந்துச்சோ, எப்படி பிறந்தார், எப்படி அந்த வனவாசத்துல அனுபவித்தார், கடைசியில எத்தனை பேருக்கு அனுகிரகம் செய்தார், அவருடைய மகிமையெல்லாம் தலையில சுத்தின்னு இருக்கணும். அவருடைய கிரியை, அவருடைய லீலைகள் தலையில சுத்தின்னு இருக்கணும். ஞாபகப்படுத்தினேன், வாயால பகவான் நாமம் சொல்லணும், சரி. ஹிருதயத்துல பகவானுடைய ரூபம் நிறுத்தணும், சரி. மனசுல கிரியை, அவர் செய்த லீலைகள் எல்லாம் சுத்தின்னு இருக்கணும். இதுக்கு பேர் நாம சங்கீர்த்தனமா சார்? இல்லை சார். வரிசையா மேலே மேலே சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்பதான் முடிப்பேன் அப்படின்னா, இந்த மூன்றும் சேர்ந்த மாதிரி நடக்கும் பொழுது உங்களை அறியாம உங்க கண்களிலிருந்து ரெண்டு சொட்டு தண்ணி வர வேண்டும். பகவானை நினைச்சு உருகி பாடும் பொழுது நம்மை அறியாம அந்த ஆனந்த பாஷ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்ணிலிருந்து அந்த தண்ணி வந்து இந்த நான்கு விஷயங்களும் எப்போ ஒரு சேர நடக்குதோ அதுக்கு பேரு நாம சங்கீர்த்தனம். ஏன்னா மலேசியா, சிங்கப்பூர் எல்லா ஆட்களும் இசைனா அவ்வளவு உயிர் அவளுக்கு. நிறைய பஜனை பண்றவங்களை நாம் பார்த்திருக்கோம். ஆனா பஜனை பண்ணும் பொழுது சில நேரம் சாமான்யமா நாம பாடக்கூடிய பாட்டை, ஓ அவ கேட்கிறாளா, ஓ அவ கேட்கிறாளா, அந்த பஜனை முடிஞ்சு வந்த உடனே நீங்க ரொம்ப நல்லா பாடினேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த புலங்காகிதம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப என்ன ஆச்சு, மற்றவாளை சந்தோஷப்படுத்துறதுக்காக நாம பாடணுங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம பாடணும். அது எப்படி நாம சங்கீர்த்தனமாகும்? அப்போ என்னன்னா, எப்போ இந்த ஒரு